நல்கும் உதவிக்கோர் உதவினாயேன் செய்யல் வேறொன்றும் காணேனும் திருவடி போற்றி போற்றி. அருள் சுரந்த நாதாக்கள் 18 பேரும் அன்பரமாம் பூரணத்தினொளி கண்டோர்கள் தெருள் சுரந்து சிவத்தோட சிவமாய் நின்றோர் சித்தெல்லாம் வல்ல சிவமுத்தர ஆனோர் அருள் சுரந்து அமுதமழை பொழியுமா போல் மண் உலகில் ஜீவான்மா கோடிகளுக்கும் பொருள் சுரந்து ஞான வரை விளங்கி மேவ போதித்த வேதாந்த கோவையாமே. வேதாந்தம் என்னும் பதினென்மாறாலே விளக்கி வைத்த சூட்சமாம் ஞானம் என்னால் போதாந்தமாய் ஒதுங்கிய கோவையாக்கி புலப்படுவதல்லாது புலம்புவோர்க்கு நாதாந்தமாய் பல நூல் நாடி தேடி நாள் கழிவதல்லாது நமனை வெட்டி சேதாந்தம் இல்லாது ஜீவத்துவங்கம் சேகரித்து கோவையனா செய்திட்டோமே. அகண்ட பரிபூரணமோமையால் பாதம் அப்புறத்தே நின்றதோர் ஐயன் பாதம் புகன்றென்ற கணேசனோடு நாதாக்கள் பாதம் புகழ் பெரிய வாக்குடையா வாணி பாதம் நிரந்தனம் இணையாண்ட குருவின் பாதம் நிறை நிறையாய் சுரூபத்தி நின்றோர் பாதம் முகன்றுவனை என்றெடுத்த சின்மயத்தின் பாதம் மூவுலகும் எச்சுதற்கு காப்புத்தானே.
குருவே சரணம், நின்னருளே சரணம். புலவரெல்லாம் புகழ் பொன்னிலமே நல்ல புண்ணியர் போற்றும் பொக்கிஷமே. போதனையை அளித்த சாதனையை எங்கள் வாதனையை போக்கிய தயாநிதியே தாய் நிலமே. வாணிபம் செய்வது வளநாடு, அது வடக்கே உள்ளது மேல்நாடு. கோடை பொழியும் கொங்கை நாடு, அது கூடவே இருக்குது அங்கே நாடு. பங்கையன் வாழும் எங்கள் கங்கை நாடு, பண்டிதர் பாவலரும் தேடும் நாடு. அது செந்தமிழ் தேன் பொழிந்து தந்த நாடு, அதை திருமூலவாரானவரும் தேடும் நாடு. தேவாதி தேவர் முதல் தேடும் நாடு, செங்கமுதப்பூ மலர்ந்து செழிக்கும் நாடு. அங்கத்துள் சேர நாடு மனமே, அதை சேர நாடு சேர நாடு. ஆதியந்தம் நீதிமறை ஓதியந்தம் உணர்ந்த பின்னும் சோதி என்ற சாதி ஒன்றே சொர்க்கத்துள் நீதி அறிந்த பின் சாதியொன்றுமில்லை. ஆதிமறை நீதி நூலும் சாதி ஒன்றென சாற்றிடவே நீதியுடன் நீர் படித்த நூலில் ஒன்று சொல்லுதோ. சோதியுள் ஜோதி கண்டு தொழுவோர் சொன்ன ஆதி என்ற சாதி ஒன்றே அறிந்து கொள்வீர் மாந்தரே.
வேதம் ஒன்று சொல்லவே நீர் வேள்வி ஒன்று செய்கின்றீர், நீதி ஒன்று சொல்லவே நீயும் ஜாதி என்றும் சொல்லும் தன்மை கற்று கொண்டது உண்மையோ? ஓதிடும் வேதம் யாவும் தெய்வம் ஒன்றெனவே சோதி வடிவான உன் சொரூபத்தை உன்னுள் காட்ட நீதான் சாதி பல உரைத்து சாக்கடை நீராகாமல் நீதி முறை உரைத்து நிர்மலம் சேர் மனமே. நமஸ்காரங்க.